இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வானத்தில் வந்து flight பறக்கிற மாதிரி நம்ம ட்ரா பண்ணலாம். அது வந்து sunset தீமில் இருக்க மாதிரி நான் வந்து ட்ரா பண்ண போகிறேன். அதுக்காக நம்ம light yellow, dark yellow, orange, ப்ளூன்னு ஒரு நாலு கலர் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் ஒயிட் கலரும் நம்ம வந்து மிக்சிங்காக யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம எல்லோ இஷை வந்து கீழே வந்து டார்க் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல சூரியன் இருக்க மாதிரி வரைவோம். ஏன்னா நம்ம வந்து sunset ஆகிற இடத்துல எல்லோ இஷ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம எல்லோ கலர் வந்து கொடுத்துருக்கோம். மேகங்களுக்காக நம்ம ஆரஞ்சு கலர்லேருந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக கலர் பண்ணாமல் டாட்ஸ் வர மாதிரி கலர் பண்ணிப்போம். இப்போ வந்து அந்த ரெண்டையும் மெர்ஜ் ஆகிற இடத்துல ஒயிட்டும் பிங்க்கும் மிக்ஸ் பண்ணும்போது பேபிஸ் கலர் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மெர்ஜ் பண்ணிக்கிறோம். அது கூடயே ஒயிட் கலரும் மெர்ஜ் பண்ணுற மாதிரி அடிச்சுட்டு ப்ளூ கூட ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஸ்கை ப்ளூ கலர் வர மாதிரி இப்போ வந்து நம்ம பேக்ரவுண்ட் மட்டும் கொடுத்துருக்கோம். அந்த லைன்ஸ் வராத மாதிரி அந்த ரெண்டு ரெண்டு கலரையும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நம்ம மேகங்கள் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம எல்லோ கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் எல்லோ கலர் யூஸ் பண்ணுறோன்னா, மேகங்கள் வந்து sunset டைமில் வந்து ஒயிட் கலரில் இருக்காது. அந்த மேகங்கள் மேலே sunset வெளிச்சப்படும் போது எல்லோ ஈஷாக தெரியும். அதுக்காக நம்ம எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது வெறும் எல்லோவை மட்டும் வச்சு நம்ம டாட் டாட்ஸாக வர மாதிரி நம்ம வந்து மேகங்கள் வந்து வரைஞ்சிருக்கோம். நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது அந்த மேகத்துக்கு மேலே டார்க்னஸாக கலரிங் வரும். கீழே வந்து வெளிச்சம் படும்போது மேலே டார்க்னஸ் கலர் தானே தெரியும். அதுக்காக நம்ம ப்ளூ கலர் கூட ரெட் கலர் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டார்க்கிஷான கலர் கிடைக்கும். அதை வச்சு அந்த மேகங்களுக்கு மேலே அவுட்லைன்ஸ் வர மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே அவுட்லைன்ஸ்க்காக மட்டும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். சென்டரில் இருக்கிற இடத்துக்கு லைட்டான எல்லோ வச்சு மெர்ஜ் வந்து பண்ணிக்கிறோம். மேகத்துக்கு கீழே இருக்கிற லைன்ஸ் வந்து பியூர் எல்லோவாக தெரியும். அதனால அந்த ஒவ்வொரு மேகத்துக்கு கீழே இருக்கிற லைன்ஸ் வந்து பியூர் எல்லோவாக நம்ம கலர் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து சூரியனுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்க மேகங்களை வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த இடத்துல வந்து சூரியனோட வெளிச்சம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு எல்லோயிஷாக தெரியாது, அது லைட்டாக ஒயிட் கலரும் கிரே கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி தெரியும். இதுக்காக நம்ம வந்து ஒயிட்டில் பிளாக் கலர் கலந்து கிரே கலர் மேகங்கள் மாதிரி நம்ம கலரிங் பண்ணிக்கிறோம். அதில் வந்து வெளிச்சப்படாத இடத்துல பியூர் ஒயிட் வர மாதிரி அந்த மேல் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால ஒயிட் ஒயிட்டாக இருக்க மாதிரி நான் கலரிங் பண்ணியிருப்பேன். நம்ம வீடியோவில் கட்டுற பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலரிங் பண்ணிக்கங்க. இப்போது கீழே வந்து சூரியன் இருக்க மாதிரி வரையலாம். இதுக்காக நான் பியூர் ஒயிட்டில் வந்து சூரியன் வரைஞ்சிட்டு அதை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் பியூர் எல்லோ கலர் வர மாதிரி நான் வந்து கலரிங் பண்ணியிருப்பேன். இப்போது மேகங்கள் வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது கீழே அவுட்லைன் வந்து ஒயிட் கலராகவும் மேலே வந்து கிரே கலர்லேயும் இருக்கும். இதோட நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து கலர் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து flight வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃப்ளைட்டுக்கு ஏன் நான் எல்லோ கலர் கொடுக்குறேன்னா, flight வந்து ஒயிட் கலர் தான் இருக்கும். ஆனால் sunset வெளிச்சம் வந்து படும்போது அது வந்து எல்லோயிஷாக தெரியும். அதனால அந்த சூரிய வெளிச்சம் படுற இடத்துல நம்ம எல்லோயிஷ் கலர் வர மாதிரி நம்ம எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ அதுவே அந்த சூரிய வெளிச்சம் படாத இடத்துல வந்து கிரே கலரில் இருக்கும். பியூர் பிளாக்காலாம் இருக்காது, கிரே கலரில் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து லைட்டான பிளாக்ல ஒயிட் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு கிரே கலர் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கிறோம். மேலே அவுட்லைன்ஸ் வந்து டார்க்கான கிரே கலராக இருக்கும். ஆனால் கீழே எல்லோவுக்கும் கிரேக்கும் சென்டரில் வந்து லைட்டாக ஒயிட்டிஷ் வந்து வரும். இதுக்காக நம்ம ஒயிட் கலரை வச்சு நம்ம வந்து மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஆரஞ்சு கலரை வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். அந்த ஃப்ளைட்டில் வந்து கலரிங் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம வந்து ஆரஞ்சு கலரில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். லைட் கிரேவை வச்சு ரெண்டு கலரும் மெர்ஜ் ஆகிற மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். லைன்ஸ் இருக்க மாதிரி கலர் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் வந்து லைட் கிரேவை வச்சு ரெண்டையும் நான் மெர்ஜ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்காக நம்ம லைட் கிரே கூட இன்னும் கொஞ்சம் லைட்டான பிளாக் சேர்த்தும் போது ஒரு டார்க் கிரே வந்து கிடைக்கும். அதை வச்சு நான் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இப்போது ஃப்ளைட்டோட விண்டோஸ் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். விண்டோஸும் நான் கிரே கலரில் இருக்க மாதிரி டார்க் கிரே கலரில் மாதிரி நான் கலரிங் பண்ணியிருக்கேன். பாக்ஸ் பாக்ஸாக போட்டு நம்ம வந்து அந்த ஜன்னல்கள் இருக்க மாதிரி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது சேம் அதே கிரே கலரை யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இதுக்காக அந்த ரக்கம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கிரே கலர் யூஸ் பண்ணி அவுட்லைன் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த drawing வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி drawings வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இதே மாதிரி drawings வேறு ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.